உலகின் பாவம் போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை நீ நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவர் இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீ.
மன்றாடுவோமாக. இறைவா, புனித பிரான்சிஸ் சவேரியாரின் படிப்பினை வழியாக எங்கள் நாட்டில் எண்ணற்ற மக்களையும் பால் ஈர்த்து கொண்டே இருந்திருக்கவும் செய்வீராக. உமோடு மன்றாடுகிறோம்.
ஆமென்.
முதல் வாசகம். முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். நான் நற்செய்தியை அறிவிக்க உள்ளது. நற்செய்தியை அறிவிக்காவிடில் ஐயுற்றுள்ள பொறுப்பாக இருக்கிறது. அப்படியானால் எனக்கு கைமாறு என்ன? உங்களுக்கு எச்செலவுமின்றி நற்செய்தியை அறிவிப்பதிலுள்ள மன நிறைவே அக்கைமாறு. நான் நற்செய்தி அறிவிப்போர் பலரை கிறிஸ்துவிடம் கொண்டு வர என்னை எல்லாருக்கும் அடிமையாக்கி கொண்டே ஒரு சிலரை சிலரை ஏனும் மீட்கும்படி எல்லாவற்றையும் செய்கின்றேன். ஆண்டு
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்று.
பல்லவி.
உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என்னாலும் நான் அல்லேலூயா அல்லேலூயா.
புனித மார்க் தூய நற்செய்தி பிரிவு பதினாறு. எக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்குண்டோர் பின்வரும் அடையாளங்களை செய்வர். நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கிழைக்காது. அவர்களோடு பேசிய பின்பு ஆண்டவர் இயேசு விண்ணேற்றமடைந்தார். ஆண்டவரும் உடனிருந்து செயல்பட்டு கிறிஸ்துவின் நற்செய்தி. நீங்கள் போய் மத்தேயு நற்செய்தி பிரிவு இருபத்தி எட்டு. கத்தோலிக்க திரு அவை அருள் பணியா நாம் இந்தியாவினுடைய புனிதர்கள் பட்டியல் தோமையார் இந்தியாவினுடைய அப்போஸ்தலரை நமக்கான அப்போஸ்தலராக, என்னுடைய அப்போஸ்தலர் புனித யாக்கோபு என்று சொல்லப்படுகிறது. அப்படி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற புனிதர் நமக்கான பேசுகிறது. பவுலடியார் யாரும் அதை என் மேல் சுமத்தவில்லை, No one has பணி என்று சொல்லுகிறார். அதை அதை செய்ய எனக்கு அதை பத்தி கூட கவலை தயாராக இருக்கிறேன் என்று புனித பவுலடியார் சொல்லி உலக பகுதிகளை நாம் சவேரியன் மூன்றாம் ஜானினுடைய எல்லாவற்றையும் செய்து கொடுத்தார்கள். அவர்களுடைய எல்லா ஏற்பாடுகளுக்கும் அந்த நாட்டினுடைய அரசர்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுகிறார்கள். போர்ச்சுகல் தேசத்தினுடைய மன்னன் மூன்றாம் அப்படி அவர் ஆயத்தமாகி கொண்டிருக்கின்ற most ready and you want to go to இலிருந்து ஆசியாவுக்கு போற அம்மா பார்த்துட்டு போயிடான் அப்படின்னு சொல்லி சவேரியாருடைய உற்ற தாகம் அந்த நண்பர்கிட்ட சொல்றாரு, அம்மா பார்த்துக்கிறேன், இப்ப நான் நற்செய்தி அறிவிக்க கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். பாருங்க, எனக்கு கூஸ் பம்ப் ஆகுது. நான் நற்செய்தி அறிவிக்க போறேன், நான் இறந்து மோட்சத்துக்கு போனேன்னா. அன்புக்குரியவர்களே, வந்தவர் பல பகுதிகளுக்குரிய பேருக்கு அவர் திருமுழுக்கு கொடுத்தாராம். இன்னி நாம் பெற்றுக்கொள்கின்ற செய்தி சவேரியார். அதனால அவருடைய ஆசை என்ன, நல்லா படிச்சு ஒரு பெரிய பேராசிரியராக உருவாக வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. அதுக்கு என்ன பண்றாரு, போர்ச்சுகல்ல இருந்து பிரான்சுக்கு வராரு. பிரான்ஸ் யார் இவருடைய வேண்டுதலை கேட்போம். ஆனால் அசிசியார் ஒவ்வொரு முறையும் சவேரியாரை பார்த்து முழுவதையும் ஒருவன் தமதாக்கி கொண்டாலும் ஒருவன் தமதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பானெனில் அதனால் வார்த்தைகள் சவேரியாருக்குள் பிறகு இன்னாசியாரோடு சேருகின்றார். பொழுது ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி சொசைட்டி ஆஃப் ஜீசஸ், அதான் எஸ் என்பதனுடைய குழுவை சிறு சபையில் சேருகிறார். சவேரியாருக்கு நற்செய்தியை அவரை இந்தியாவுக்கு அனுப்புகிறார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு ஏ பதிமூன்று மாதங்கள் அவர் தேதி அவர் வந்து கோவாவில் தரையிறங்குகின்றார். பணியை அவர் தொடங்குகின்றார். முதலில் அவர், அதன் பிறகு அவர் அங்கிருந்து நம்முடைய பகுதியை நோக்கி திருமுழுக்கு திருமுழுக்காலாம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, அருள் நிறைந்த மரியே, யாருக்கெல்லாம் மனமாற வேண்டும் என்கின்ற ஆசை எழுந்ததோ அந்த கடிதம் எங்கிருந்து எழுதாருன்னா, நீங்க வந்து இன்னைக்கு தூத்துக்குடி டயஸ்க்கு போங்க, கடலுக்கு பக்கத்துல ஒரு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு அடி தூரத்துல ஒரு குகை இருக்குது. அறிவிக்கிறேன், இந்த மக்கள்லாம் இயேசு மேல எவ்வளோ நம்பிக்கை வச்சு நான் அத்தனை ஆயிரம் பேருக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறேன், நீங்க எனக்காக தொடர்ந்து ஜெபிங்க என்று சொல்லி இன்னாசியாருக்கு கடிதம் எழுத பல ஆயிரம் பேரை நான் என்ன சொல்லுவீங்க நீங்க? தாமஸ் கிறிஸ்டியன்ஸ் சொல்லுவாங்க. இதே நம்முடைய தூத்துக்குடி அந்த கடற்கரை பகுதிக்கு போங்களானோம் என்று சொல்லி இன்னைக்கும் சொல்லுவாங்க. பாருங்க, நற்செய்தியின் மீது கொண்ட ஆர்வம், இந்த நற்செய்தியின் மீது அவர் அந்த ஃபயர் த செல்லுகின்றார். அதன் பிறகு அங்கிருந்து ஜப்பான் நாட்டிற்கும் அவர் அங்கும் சென்று நற்செய்தி அறிவிக்கின்றார். அப்படி அதனால ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாம் நாள் இன்னைக்கு நம்முடைய திருத்தந்தை அவர் திருத்தந்தை பயணமாக லெபனான் சென்றார். இன்னைக்கு சமூக ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் ஆயிட்டு, எமோஷனல் ஆயிட்டு. என்னன்னா சர்ச்சுங்கிறது இன்னைக்கு நமக்கு போப்பு இருக்கா மாதிரி அவங்களுக்கு பேட்ரியாவோட உலகம் முழுவதும் இருக்கின்ற ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சோட போப்பு இருக்கிற நாடு. ஆனால் ஒட்டுமொத்த தேசமும் லட்சக்கணக்கில் வெளிப்படுத்திய விதம் ஐ ஐ என்கின்ற நற்செய்தி நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இந்த பெற்றுக்கொண்ட இயேசு என்கின்ற நற்செய்தியை நாம் எப்படியாவது வெளியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இன்னைக்கு இதுதான் ரொம்ப முக்கியமானது. நமக்கு நற்செய்தி அறிவிக்கிறாங்க, அவங்களால தான் கிறிஸ்தவர்களை போல் நற்செய்தியை நாம் அறிவிப்பதில்லை. கோயிலுக்கே வருவாங்க, கோயிலுக்கே போவாங்க. குழந்தை தொடங்கி மூத்தவங்க வரைக்கும் பைபிளை தூக்காம அவங்க போக மாட்டாங்க. நம்மள எத்தனை பேர் பைபிளை தூக்குறோம்? பைபிள் தூக்குறது ஒரு நற்செய்திங்க. இன்னைக்கு அழகா ரெண்டு மணி நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மணியை நம்முடைய கோபுரத்துல வைக்க போறோம். பேர் இருக்குது, இந்த ஜூப்ளியோட பேர் இருக்குது. அதில் இன்னொன்றில் புனித அசிசி. இன்னைக்கு நம்முடைய கோவில் அற்புத குழந்தை இயேசுக்கு என்பதால் அற்பம் அந்த மணி ஓசை வழியாக அறிவிக்கப்படுகிறது. அப்ப இந்த காலம் இந்த கோபுரங்கள் கத்தோலிக்க சமய ரீதியா மாறுங்க. குறைந்தபட்சம் உங்களுடைய வாழ்க்கையில யாராச்சும் ஒருத்தராச்சும் உங்க வாழ்நாள்ல இயேசுவை கொண்டு போய் சேருங்க. சப் இன்னாசியாருக்கு எழுதிய கடிதத்தில் இவ்வாறு சொல்லி சொல்லி என்ன வறண்டு போய்விட்டது. அந்த அளவுக்கு செய்தியை திருச்சபை நமக்கு சொல்லுகிறது. அப்ப இன்னைக்கு இந்த திருவிழாவை கொண்டாடுகின்ற நாம் எல்லாருமே நாட்டிற்கு நம்முடைய இருக்க வேண்டும். இந்த நற்செய்தி அறிவிப்பை நாம் பல வடிவங்களில் செய்யலாம். எனக்கு என்ன அதை நாங்க பண்ணிட்டோம், இந்த ஆலயத்தினுடைய கட்டுமான பணிகளுக்கு இந்த ஆலயம் இந்த பகுதியை கடந்து செல்லுகின்ற என்பதனுடைய வெளிப்பாடு. நீங்க தமிழ் வரலாறை வாசிங்க, தமிழருடைய மிகப்பெரிய கோவில்களை கட்டி எழுப்பினார்கள், ஆலயங்களை, கோவில்களை. ராஜராஜ சோழன் நம்முடைய திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலா இருக்கட்டும், அல்லது மதுரை மீனாட்சி கோயிலா இருக்கட்டும், அல்லது நம்முடைய திருப்பதி முருகன் கோவிலா இருக்கட்டும், இதனுடைய உயரங்கள்லாம் பார்த்துருக்கீங்களா? மிக பிரம்மாண்டமா இருக்கு. ஏன் திருப்பதியில மலை மேல போய் கோவில் கட்டினாங்க? அந்த கோவிலுடைய உயரம் அப்பேற்பட்டது என்று சொல்லுகிறார்கள். நான் ரசல் ராஜா அண்ணன் இருந்தார், அவர் தான் ஆயர்கிட்ட சொன்னார், நற்செய்தி அறிவிப்பினுடைய அடையாளம். உலகம் முழுவதும் நற்செய்தி இருக்கீங்க, இவங்கெல்லாம் இயேசுவினுடைய ஒருவருக்காவது இயேசுவை கொண்டு போய் சேர்த்து அவர்களை ஏ கிறிஸ்தவ நாடாக மாற்றுவது மிக சுலபமான. நாம் திருமுழுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய நாடு கிறிஸ்தவ நாடு. அவர்களுக்குள் இயேசுவை குறித்த ஒரு நம்பிக்கையை நாம் விதைக்கிறோமா? அவர்களுக்கு இயேசு யார் என்பதை இயேசுவை அறிந்து கொள்ளுகிறார்களா? இதுதான் மாபெரும் நற்செய்தி. இந்த நற்செய்தி அறிவிப்பு பணியை இயேசுவை என் நற்செய்தியை என்னை குறித்து நீங்கள் பேசுங்கள், என் மீது நூற நம்பி அறிக்கையிடுகின்றவர் மீட்கள் மீட்பு பெறுவார். அப்ப இன்னொரு ஆத்துமா மீட்பை நாள்வதிலோ நற்செய்தி அறிவிப்பு இருக்கிற அறிவிப்பினுடைய அடையாளம்.
இது ஒவ்வொன்றும் ஒரு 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 குழு அடையாளம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எதிர்நோக்கின் மெழுகு. அப்படி என்றால் இந்த மெழுகு திரிகள் தொடர்ந்து ஜெபிப்போம்.
புதுமை மணியும் தருகின்றே. நொறுங்கொண்டவமாக்கி புதிதாக்க தாழ்பருளை நிறைவாலியாக எதை உனக்கு தருவே தருவே.
எல்லாம் உள்ள தந்தையாகிற ஆண்டவரே, நாள் தொலைதூர நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டா விரைந்து வருவோமாக்கு. எங்கோடு இருப்பாராக்கு.
உயுளோ
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நந்தையே என்றும் உள்ள எல்லாமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். உடன் பலன் தரும்படி உருவாக்கி உமது புதிய ஊட்ட இறைவேண்டல்கள் நான்கு நன்றி கூறி ஆர்ப்பரித்து பாடுக.
தூயவர் மண்ணகமும் உன்னதங்களிலே போன்றவர்.
கிறிஸ்துவின் அளித்து இயேசு கூறியது, அவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள் என்ன நினைவாக.
உமது இறப்பினை அறி
ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும்
இறப்பினை அறி
ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் செலுத்துகிறோம் செலுத்துகிறோம். அவையின் நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தொள்ளும் எங்கள் சகோதரர் ச உம்மை புகழ்ந்தேத்து மரமருள மன்றாடு வழியாக இவர்களும் ஆட்சியும் ஏன்
எங்கள் தந்தையே, உமது பெயரை எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு தாரும்.
எங்களுக்கு
தீமை அனைத்திலும் இருந்தும் எங்களை விடுவித்து நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் அமைதி உங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் அமைதி உங்களுக்கு விட்டு செல்லுகிறேன், என் அமைதி உங்களுக்கு விட்டு செல்லுகிறேன், என் அமைதி உங்களுக்கு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர் ஒற்றுமையும் அளித்தருள திரு அளிக்கிறேன் என்றும் திருத்தூதர் ஒற்றுமையும் அளித்தருள திருவுளம் கொள்வீர். தருகின்ற அமைதியை திருவுளம் கொள்வீர். தருகின்ற அமைதியை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்
போக்கும் இறைவனின் செம்மறியே, போக்கும் இறைவனின் செம்மறியே,
மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள். நற்செய்தியாய் நற்செய்தியாய் மாறிட அழைப்பு தருகிற
மட்டும் சொல்லியருளும்
மாறிட அழைப்பு தருகிற.
மட்டும் சொல்லியருளும் அம்மா நலமடை. என்னில் சாயல் நானாதே.
தெய்வமே. திருக்கரத்தை குவிக்கி அனைத்தின் முதன்மை முதன்மை. யூபிலி இறைவேண்டல் விண்ணக யூபிலி இறைவேண்டல் விண்ணகங்களில் தூண்டி எழுப்பிய மாற்றுவதாக. அவ்விதேகத்தையும் புதிய மண்ணகத்தையும் ஏற்ப மீட்ப மீட்பரின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் உலகரின் மகிழ்ச்சியையும் அமைதியையும் உலகம்
ஆர்வத்தால் பற்றி எரியலாங்கள் அழைத்தலுக்கு ஏற்பத்தால் பற்றி எரியலாங்கள் அழைத்தலுக்கு ஏற்றவாறு என்றும் வாழ்ந்து ஏற்றவாறு என்றும் வாழ்ந்து ஏ ஏ
உம்மான்மா உம்மான்மாவோடும்
நற்செய்தி
மாவோடும்
நற்செய்தியின் ஒளியை உங்களுக்கு அளித்த தந்தையின் ஒளியை உங்களுக்கு அளித்த தந்தையின் தலை பேரானவரானையே தந்தையின் தலை பேரானவரானையே
ஆமென் ஆமென்
உண்மையான நம்பிக்கை உண்மையான நம்பிக்கையில் எல்லாம் வல்ல இறைவன்
ஆமென்.
புனித
இறைவனுக்கு இறைவனுக்கு நன்றி.
Happy feast, happy feast.
எங்கள் காவலோ எங்கள் காவலோ எங்கள் காவலோ செங்கையதிலே செங்கையதிலே இன்று பாடுவோம். யாரின் செங்கையதிலே இன்று பாடுவோம். யாரின்.